திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனனதத்தன தனதன தனனதத்தன தனதன தனனதத்தன தனதன தனதான முலைகுலுக்கிகள் கபடிகள் வடிபுழுக்கைகள் அசடிகள் முறை மசக்கிகள் திருடிகள் மதவேணூல் மொழி பசப்பிகள் விகடிகள் அழுமனத்திகள் தகுநகை முகமினுக்கிகள் கசடிகள் இடையே சூழ் கலை நிகழ்த்திகள் இளைஞர்கள் பொருள் பறித்தமலியின் மிசை கனியிதழ்ச்சுருள் பிளவிலை ஒரு பாதி கலவியிற்றரும் வசவிகள் விழிமயக்கினில் வசமழி கவலையற்றிட நினதருள் புரிவாயே. அலை நெருப்பழ வடவரை பொடிபடச் சமணர்கள் குளம் அணிகழுப்பெற நடவிய மயில் வீரா அரணரிப்பிரமர்கள் முதல் வழிபடப் பிரியமும் வர அவரவர்க்கொரு பொருள் புகழ் பெரியோனே. சிலை முழுக்கென முறிபட மிதிலையிற் சனகமனருள் திருவினை புணரரி திருமருகோனே. திரள்வருக்கைகள் கமுகுகள் சொறி மதுக்கதலிகள் வளர் திருவிடைக்கழி மருவிய பெருமாளே.